ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி வந்து கையும் களவுமா சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் வந்து போட்டுக்கோங்க. ஏன் இப்படின்னாக்கா, இப்போ நம்ம அஞ்சலி வந்து எவ்வளோ வந்து ஃப்ராடு பித்தலாட்டத்தனம்லாம் வந்து பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த வந்து மறைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களால எதுலையும் வந்து மறைக்க முடியல. எல்லா விஷயத்துலையும் வந்து இப்போ கையும் களவுமா வந்து சிக்கிக்கிறாங்க. இப்போ நம்ம அஞ்சலி வந்து எப்படி தான் வந்து மாட்ட போகிறாங்கன்னாக்கா, நம்ம இலக்கியாவை வந்து பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு தப்பாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பண்ண எல்லா தப்பும் வந்து என்ன பண்ணாங்க, எவிடன்ஸ் இல்லாமல் வந்து மறைச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து அவங்களால தப்பிக்க முடியறதில்ல. ஏன்னா நம்ம இலக்கியம் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு எவிடன்ஸை வந்து பிடிச்சிட்டாங்க. எப்படின்னாக்கா, இப்போ நம்ம இலக்கியம் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த போலீஸ் கையில் வந்து அவங்க பணம் கொடுத்தாங்க இல்லையா, போலியான எவிடன்ஸை கொடுத்து இவ வந்து என்ன தூக்கி உள்ளே வைக்க பார்க்குறா அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க. இதை வந்து நம்ம ரேவதி தான் வந்து எப்படியோ ஃபோனில் வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்காங்க இந்த பணம் கொடுத்ததை. இப்போ ரெக்கார்டு பண்ணவும் இல்லாமல் அது என்ன பண்ணாங்கன்னாக்கா, நம்ம இலக்கியா கையில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே வந்து நம்ம இலக்கியம் என்ன பண்ணாங்க, இது ஒரு வகையில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சாங்க. இப்போ நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த எவிடன்ஸை வந்து இந்த இலக்கியா வந்து தூக்கி உள்ளே வைக்கணும் எவிடன்ஸை வச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லைங்களா. அவங்களும் வந்து போலீஸ் வந்து தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க நம்ம இலக்கியாவை. இப்போ உள்ளே வச்ச பிறகு தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க, நேராக வந்து கோர்ட்டுக்கு கூட்டின்னு போக போகிறாங்க. கோர்ட்டுக்கு கூட்டின்னு போனால் வந்து அங்கே எவிடன்ஸ் இருந்தால் வந்து போதும், யார் இருந்தாலும் சரி நீதி நேர்மை கர்மம் அப்படின்லாம் வந்து நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அங்கே வந்து நடக்க போகுது. இப்போ எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து கேட்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா சொல்லுவாங்க. கடைசி ஒரு நேரத்தில் தான் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, நம்ம இலக்கியா வந்து இவங்க பண்ண எல்லா தப்புக்கும் எல்லா எவிடன்ஸும் என் கையில் இருக்குது, என்ன சாட்சியை வச்சு என்னை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்லாம் வந்து கேளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடைசியில் நம்ம இலக்கியம் என்ன பண்ணாங்கனாக்கா, அஞ்சலியை போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த போலீஸே வந்து தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து பணத்தை கொடுத்து வந்து பணத்தை வாங்கிட்டு என்னை தூக்கி உள்ளே வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போலீஸே வந்து தூக்கி உள்ளே வச்சு நம்ம இலக்கியம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து நம்ம அஞ்சலிக்கு தான் வந்து ஜெயில் களி வந்து ரெடி பண்ண போகிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி தானே. போலீஸை வந்து கூட சேர்ந்து ஒத்தாசை பண்ணதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து 6 மாதம் சிறை தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கோர்ட்லேயே வந்து ஜட்ஜு முன்னாடி எல்லா வாக்கு மூலமும் வந்து சொல்ல வச்சுட்டாங்க. எல்லாமே நான் தான் பண்ணணும்னு நம்ம அஞ்சலி வந்து ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஜட்ஜி கொடுத்த தண்டனையில் வந்து நம்ம அஞ்சலி வந்து தப்பிக்க கூடாது. இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து அவங்க உள்ளே இருக்கணும்னா இன்னும் மற்ற விஷயம் எவிடன்ஸ் எல்லாம் வந்து காட்டினாலே போதும், நம்ம அஞ்சலியோட ஆட்டம் வந்து மொத்தமாக வந்து அடங்கிரும். இருந்தாலையும் நம்ம அஞ்சலிக்கு இந்த ஒரு தண்டனை தேவை தான். முக்கியமாக வந்து இவங்க கூட நம்ம பைரவ் இருந்தாங்களே அவங்களுக்கு வந்து நல்லா ஜெயில் களி கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அவங்களும் வந்து கையும் களவுமா சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக்கை போட்டுக்கோங்க. நம்ம இலக்கியா பண்ணது ரொம்ப சூப்பர்னா வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.